அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வராஹி பக்தர்கள் அனைவருமே செவ்வாய்க்கிழமை காலை நேரத்தில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலை நேரம் வந்து 6 to 7 வந்து செவ்வாய் ஹோரை நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இதை வந்து நிலைவாசலில் கட்டி வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்வம் செழிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருக்குன்னா அது சரியாக ஆரம்பிக்கும். என்ன கட்ட வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காலை 6 to 7 செவ்வாய் ஹோரையில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா காலைங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு ஏறுமுக நேரம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு வேண்டுதல் வைத்து செய்யும்போது அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதனால் காலை 6 to 7 பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை. இந்த நேரத்தில் வராகியம்மனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரு சிவப்பு நிற துணியில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு நீங்கள் சேர்க்க வேண்டும். அந்த துவரம்பருப்பு எதற்காக நம்ம சேர்க்க வேண்டும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கூறியது வந்து தானியத்தில் வந்து துவரம்பருப்பு. அந்த துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கும் உகந்தது. நமக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது, செல்வத்தை வந்து செழிக்க வைக்கக்கூடியது, நம்ம இல்லத்தில் வந்து தானியங்கள் நிறைவாக வைக்கக்கூடிய தன்மை வந்து துவரம்பருப்புக்கு இருக்கின்றது. அதனால் துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, அல்லது ஒரு 2 ஸ்பூன் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஒரு துண்டு அளவு வந்து சுக்கு சேர்த்துக்கோங்க. சுக்கு சேர்ப்பது நமக்கு ரொம்ப நல்லது. சுக்கு துண்டு சேர்த்த பிறகு பச்சை கற்பூரம் ஒரு 2-3 பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய தன்மை வந்து பச்சை கற்பூரத்துக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நீங்கள் சேர்த்தால் போதும். ஒரு ஏலக்காய். அடுத்து சேர்க்க வேண்டியது ஜாதிக்காய். உங்ககிட்ட இருக்கின்றது பட்சத்தில் ஜாதிக்காய் சேர்த்துக்கோங்க. ஜாதிக்காய் இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொட்டாப்பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொட்டாப்பாக்கு நீங்கள் எல்லாருமே வந்து வெற்றிலை பாக்குக்காக வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கொட்டாப்பாக்கு சேர்த்துக்கோங்க. ஜாதிக்காய் இல்லாத பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் கொட்டாப்பாக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி வராகியம்மனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அதற்கு முன்னாடி இதை வச்சிருங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து ஒரு 20 நிமிடம் அல்லது 10 நிமிடம் அந்த தீபம் வந்து எரியட்டும். அதற்கு வர நீங்கள் வந்து சுவாமிகிட்ட மனமாற வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன் தொல்லைகளும் நீங்க வேண்டும், பணம் வீட்டுக்கு வர வேண்டும், நல்ல ஒரு பண வரவு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து வராகி அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு கல்கண்டு அல்லது பார்த்தீங்கன்னா பால், தேன் இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியமாக வைத்துக்கொள்ளலாம். இல்லை நெய்வேத்தியம் எதுவுமே வைக்க முடியல அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணீரில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வைத்தாலும் கூட போதும், நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். வைத்துட்டு நீங்கள் வராகியம்மனுடைய நாமங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்லை நான் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னா ஓம் ஸ்ரீம் வராகி நமக அந்த நாமத்தை மட்டும் நீங்கள் ஒரு 9 முறை சொன்னால் போதும். சொல்லிட்டு இந்த முடிச்சை கட்டி நீங்கள் வந்து நிலைவாசல்ல கட்டி விட்டுறணும். நிலைவாசல் உள்பக்கமாக கட்டி விடுங்க. உள்பக்கமாக கட்டி விடும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து பணம் வந்துட்டே இருக்கும். இப்போ எனக்கு நிலைவாசலை வந்து உள்பக்கமாக கட்ட முடியல அப்படி இருப்பவர்கள் பூஜை அறையில நீங்கள் வைத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அல்லது நீங்கள் வந்து வீட்டில் துவரம்பருப்பு டப்பா வச்சுருப்பீங்களே அதில் வைக்கலாம், அல்லது நீங்கள் பணம் வைக்கிற இடத்துலையும் வைக்கலாம். இந்த இடத்துல வைக்கும்போது உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த வழிபாடு.
அடுத்து இது வந்து காலை செவ்வாய்க்கிழமை காலை 6 to 7 செய்யணும். இப்போ செய்ய முடியாதவர்கள் மட்டும் இரவு 8 to 9 செவ்வாய் ஹோரையில் செய்துக்கோங்க. மாலை 6 மணிக்கு மேலே மறுபடியும் நீங்கள் வராகியம்மனுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து, செவ்வாய்க்கிழமை இருப்பதனால சொந்த வீடு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை தீபம் ஏற்ற முடியும் அப்படின்னா வெற்றிலை தீபம் ஏற்றிக்கோங்க. ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சொந்த வீட்டிற்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது சீக்கிரமாக உங்களுக்கு சொந்த வீடு அமைவதற்கான யோகம் வராகியன்னை தருவாங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் வந்து வராகியனை வழிபாடு செய்து பாருங்க. அன்னையோட அருளால் உங்களுக்கு வந்து எல்லாமே சிறப்பாக நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்கு பூக்கள் நீங்கள் அலங்காரம் செய்யணும்னு நினச்சிங்க அப்படின்னா செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி, பன்னீர் ரோஜா, சிவப்பு நிற பூக்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம தீபம் ஏற்றும் போதும் நமக்கு வந்து பிரச்சனைக்காக தீபம் ஏற்றும் போது நீங்கள் சிவப்பு திரி பயன்படுத்தலாம். அப்படி இல்லை என்றால் நம்ம நார்மலாக பஞ்சுத்திரி பயன்படுத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்ன இருந்தாலும் சரி, நீங்கள் வராகியம்மன்கிட்ட கோரிக்கையாக வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்கள் வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்து பாருங்கள், நிறைவேறும். இந்த துவரம்பருப்பு பரிகாரம் செய்திருக்கீங்க இல்லையா, அந்த துவரம்பருப்பு எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு 21 நாட்கள் கழித்து நீங்கள் எடுக்கலாம். அதை எடுத்து அப்படியே நீங்கள் கால்படாத இடத்துல போற்றலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.